சங்கம் ஒலித்தது. அந்த வருஷத்தில் பாரத நாட்டில் ஒரு யுகப்புரட்சி நடந்து கொண்டிருந்தது. 1000 வருஷங்களாக அறியாமையில் மூழ்கி சோம்பலுக்கு ஆளாகி வீரமிழந்து அடிமைத்தனத்தில் ஆழ்ந்திருந்த பாரத மக்கள் விழித்தெழுந்து கொண்டிருந்தார்கள். காந்தி மகானுடைய அகிம்சா மந்திரத்தின் சக்தியால் அவர்களை மூடியிருந்த மாயை ஒரு நொடியில் பளிச்சென்று விலகி போனது போல் இருந்தது. அவர்களை பிடித்திருந்த அடிமை தலைகள் படீர் படீர் என்று முறிந்து விழும் சப்தம் நாலு பக்கங்களிலும் எழுந்தது. வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்றும் கொள்வாரோ என்னும் ஆவேசம் தேசமெங்கும் உண்டாயிற்று. நாட்டின் விடுதலைக்காக ஜனங்கள் எந்த விதமான கஷ்டங்களை அனுபவிக்கவும் எந்த விதமான தியாகங்களை செய்யவும் தயாரானார்கள். தேசப்பணியில் உடல் பொருள் ஆவியை தம் தம் செய்வதற்கு சித்தமானார்கள். அன்னையின் கைவிலங்குகளை தகர்க்க முயன்றவர்கள் அதே சமயத்தில் தங்களை பிணைந்திருந்த தலைகளையும் அறுத்தெறிந்தார்கள். உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்ற மடமை தகர்ந்தது. எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள் எனும் உணர்ச்சி பரவிற்று. ஒரு தன்னம் தனி மனிதர், தள்ளாத கிழவர் கையில் கோலொன்றி சத்தியமே ஜெயம் என்று சொல்லிக்கொண்டு சுதந்திர யாத்திரை தொடங்கினார். அவரை பின்பற்றி அந்த புண்ணிய வருஷத்தில் பாரத மக்கள் 1000 10,000 லட்சம் என்ற கணக்கில் கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று பாடிக்கொண்டு கிளம்பினார்கள். இந்திய சுதந்திர சங்கநாதத்தின் ஒளி சாவடி குப்பத்திற்கும் வந்து எட்டதான் இருந்தது. சம்பு சாஸ்திரிக்கு சில காலமாக மனதில் அமைதி கிடையாது. தேசத்தில் இப்படிப்பட்ட மகத்தான இயக்கம் நடக்கின்றது, என்னவெல்லாமோ ஆச்சரியங்களும் கனவுகளும் எதிர்பாராத அற்புதங்களும் நிகழ்கின்றன என்ற தாபம் அவருடைய மனதில் அடிக்கடி உண்டாகும். அப்போதெல்லாம் முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டதைப் போல இந்த ஆசைகளெல்லாம் நமக்கு எதற்கு? எவ்வளவோ பெரிய மகான்கள் வீர புருஷர்கள் செய்து காரியத்தில் நாம் ஈடுபட்டு என்ன செய்துவிடப் போகிறோம்? நம்மால் என்ன செய்ய முடியும்? ஏதோ இந்த சாவடி குப்பத்து ஜனங்களுக்கு நம்மாலான ஊழியம் செய்து கொண்டிருந்தால் அதுவே பெரிய காரியம் என்று எண்ணி மனசை சமாதானப்படுத்தி கொள்வார். இந்த மாதிரி சம்பு சாஸ்திரி நினைத்ததற்கு அவருடைய இதய அந்தரங்கத்தில் குழந்தை சாருவினிடம் இருந்த அளவில்லாத ஒரு அன்பு ஒரு முக்கிய காரணமாகும். ஒவ்வொரு சமயம் அவர் விஷயமாக தம்மை தாமே நிந்தித்துக் கொள்வதும் உண்டு.
என்ன, உன்னை நீயே ஏமாற்றிக்கொள்ளவா பார்க்கிறாய்? உன்னை விட பலவீனர்கள் எத்தனையோ பேர் தேச சேவை செய்யவில்லையா? சிறைக்கு போகவில்லையா? உயிரையும் கொடுக்கவில்லையா? உனக்கு மட்டும் என்ன வந்தது? இந்த குழந்தை மேலுள்ள பாசத்தினால் தானே நீ வெளியே கிளம்பாமல் தேச பணியில் ஈடுபடாமல் உட்கார்ந்திருக்கிறாய் என்று அவருடைய ஒரு மனசு சொல்லும். உடனே இன்னொரு மனசும், ஆமாம், அதனால் என்ன? இந்த குழந்தையை பராசக்தி என்னிடம் ஒப்புவித்தால் அந்த பொறுப்பை நான் எப்படி தட்டி கழிக்க முடியும்? சர்வ தர்மம்தான் செய்வதற்கு உரியது, பரதர்மம் விநாசத்தை அளிக்கும் என்று கீதாச்சாரியன் சொல்லியிருக்கிறான் இல்லையா என்று தேறுதல் கூறும். இந்த மாதிரி சாஸ்திரியின் உள்ளத்தில் போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலத்தில் தான் சென்ற அத்தியாயத்தில் கூறிய நிகழ்ச்சிகள் நடந்தன. ஆகவே சாருவை உமாராணி வளர்ப்பதாக ஏற்றுக்கொண்டது பராசக்தியின் விருப்பத்தினாலே என்று சாஸ்திரி தீர்மானித்தார். தம்மை தாய்நாட்டுடன் பணி செய்யும்படி அம்பிகை சொல்லியிருக்கிறாள் என்று அவர் நம்பினார். ஊர் ஊராக போய் தேச யாத்திரை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் மனதில் நெடுங்காலமாக குடிக்கொண்டிருந்த ஆசையும் இப்போது நிறைவேறக்கூடியதாயிற்று. எனவே சாவடி குப்பத்திலிருந்து கிளம்புவதென்றும் சாஸ்திரி முடிவு செய்து கொண்டார். ஆனால் இதை நல்லானிடமும் மற்றவர்களிடமும் எப்படி தெரிவிப்பது? தெரிவித்தால் இவர்கள் கட்டாயம் என்னை அனுப்ப மாட்டார்களே என்று எண்ணினார். இந்த மாதிரி யோசித்து கொண்டு ஒரு நாள் குடிசையின் திண்ணையில் உட்கார்ந்திருந்த போது குப்பத்தை சேர்ந்த பெண் பிள்ளைகள் சிலர் அங்கே வந்தார்கள். சாஸ்திரியார் திண்ணையில் உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் அவர்கள் அவர் அருகில் வந்து நின்றார்கள். என்ன காந்திமதி, எங்க வந்திருக்கீங்க எல்லாரும் என்று சாஸ்திரி கேட்டார். ஏன் சாமி, சாரு இனிமே இங்க வரவே வராதுகளா என்றாள் காந்திமதி. சாரு இனி வரமாட்டாளம்மா, அவள் இப்போது பெரிய பணக்காரியாகி போய்விட்டாள் என்றார் சாஸ்திரி. உமாராணி அன்று என்னுடைய இருக்கிறாயா என்று கேட்டதற்கு சாரு அதற்கு சம்மதித்து விட்டது சாஸ்திரியின் மனதை புண்ணாக்கி இருந்தது. இந்த வருத்தத்தை தான் மேற்கண்ட வார்த்தையில் அவர் தெரிவித்தார். ஆனால் உடனே, சி, குழந்தையை பற்றி என்ன சொல்கிறோம், அவளுக்கு என்ன தெரியும், பாவம் என்று எண்ணினார். அந்த பெண்களில் இன்னொருத்தி, எங்க சாரு இப்போ போயிருக்கிற இடத்துல சோறே சாப்பிட மாட்டாங்களாமே, ரூபாயை சமைச்சு சாப்பிடுவாங்களோ, அது நிஜங்களா என்று கேட்டான். சாஸ்திரி, அப்படி யார் சொன்னா உனக்கு? ரூபாயை சாப்பிட முடியாதம்மா, எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் முடியாது. உங்க பள்ளிக்கூடத்திலேயே உண்பது நாளி உடுப்பது 4 முழம் என்று பாட்டு கூட சொல்லி கொடுத்திருப்பாளே இல்லையா என்றார். அதுதானங்க கேட்டேன்.
காளியம்மா தான் அப்படி சொன்னா, நான் இருக்காதுன்னு சொன்னேன் என்றாள். அப்போது காளியம்மா, சாரு இல்லாம எங்களுக்கெல்லாம் பொழுதே போலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு கூட கஷ்டமா இருக்கு, நானும் ஊரை விட்டு போலான்னு யோசிச்சுட்டே இருக்கேன். 2-3 நாளைக்கு பிறகு நல்லானும் இன்னும் சில பேரும் சாஸ்திரி கிட்ட போறாங்க, சாஸ்திரி கிட்ட வராங்க. நல்லா கொஞ்சம் ஆத்திரத்தோட, எஜமா இது என்ன நாங்க கேள்விப்படுறது, நீங்க குப்பத்தை விட்டு போக போறதா சொன்னீங்களாமே, பசங்க சொல்லிட்டு இருக்குதுங்க, அது நெசந்தானா என்று கேட்கான். ஆமா நல்லா போகலான் தான் உத்தேசம் பண்ணியிருக்கேன், நானே அவன்கிட்ட சொல்லலான்னு கூட இருந்தேன், அதுக்குள்ள நீயே கேட்டுட்ட என்று சாஸ்திரி சாந்தமாக பதில் கூறுறாரு. அது என்னங்க அப்படி, எங்க மேல ஏதாவது கோபங்களா சாமி என்று நல்லா இன்னும் ஆத்திரத்தோட கேக்குறான். கோபமா? உங்க மேல எனக்கு கோபமா? உங்க மேல நான் கோச்சுட்டேனா எனக்கு விமோச்சனமே கிடைக்காதுப்பா, பின்ன ஏன் போகணும் சொல்றீங்க அப்படின்னு நல்லனோட மச்சான் கேட்கான். நிற்கதியா கையில ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு வந்த என்ன ஆதரிச்சிங்க, நீங்க எனக்கு செஞ்சிருக்கிற ஒத்தாசைக்கு தோலை செருப்பா தச்சு போடணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி செஞ்சா கூட ஈடாகாது. சாமி சாமி அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. நல்லா காதை பொத்தி கொண்டான். நான் குப்பத்தை விட்டு போறேங்கிறதுக்கு வேற காரணத்துக்காக என்ன சொல்றாரு சாஸ்திரி. அது என்ன அப்படிப்பட்ட காரியம், அதையும் தான் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்றான் நல்லானோட வந்திருந்தார் ஒருத்தர். ஆஹா நல்லா சொல்றேன், இந்த தேசத்துல இப்போது மகா ஆச்சரியமான காரியம்லாம் நடந்து வருதுப்பா. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, பாரத நாடு அடியோடு விழுந்து விட்டது. இனிமே அதுக்கு மோட்சமே கிடையாது நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல மகாத்மா காந்தின்னு ஒரு பெரியவர் கிளம்பி மகா அற்புதம் எல்லாம் செய்யறாரு. அவரால் தேசமெல்லாம் ஒரு புதிய சக்தி, புதிய ஆவேசம்லாம் வந்திருக்கு. என்னைக்கும் நடக்காத காரியம்லாம் நடக்குது. ஆயிரக்கணக்கான ஜனங்கள் தங்கள் சொந்த காரியங்களெல்லாம் விட்டு தேசத்துக்காக உழைச்சு வராங்க. எத்தனையோ பேர் தங்கள் உடல் பொருள் ஆவியெல்லாம் அதுக்காக அர்ப்பணிக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்துல ராமரோட பாலத்துக்கு அணிற்பிள்ளை எப்படி உதவுச்சோ என்னாலான சேவையை நானும் செய்யணும்னு நினைக்கிறேன். பெரிய காரியம்லாம் என்னால செய்ய முடியாது, ஆனா ஊர் ஊரா பஜனை செஞ்சு கொண்டு போவேன். கல்ல ஒளியுங்க, கதரை உடுத்துங்க, சுத்தமாயிருங்க, ஏன் ஜாதி பெருசு ஊஞ்சாதி பெருசுன்னு சண்டையெல்லாம் போடாதீங்கன்னு சொல்லுவேன். ஆனா நான் எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் உங்கெல்லாம் மறக்கவே மாட்டேன். நல்லா நீ இந்த சாவடி குப்பத்துல செஞ்சிருக்கிறதெல்லாம் நான் என்ன தெரியுமா செய்வேன், போற இடத்துக்குலாம் உதாரணமா எல்லாத்துக்கும் சொல்லுவேன். சாஸ்திரியார் உருக்கத்துடன் செய்த இந்த பெரிய பிரசங்கத்தை பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் நல்லானும் அவனுடைய தோழர்களும். அது முடிந்ததும் நல்லான், அதெல்லாம் சரிதானுங்க, ஆனா இந்த குப்பத்தை விட்டு போற பேச்சை மட்டும் மறந்துடுங்க. இங்கே இருந்துகிட்டு என்னென்ன தேச சேவை செய்யணுமோ செய்யுங்க, நாங்களும் செய்யறோம். இந்த வயசுல நீங்களாவது ஊர் ஊரா நடந்து போகதாவது. சாமி அதெல்லாம் நடக்காத காரியங்க.
நீங்க போயிட்டா எங்க பஜனையில என்ன போறதுங்கன்னு இன்னொருத்தன் கேட்கான். அதெல்லாம் முடியாது சாமி, உங்களை விடவே மாட்டோம். மீறி கிளம்புனா குறுக்க விழுந்து மறிப்போம், சத்தியாகிரகம் பண்ணுவோம் அப்படின்னு நல்லான் சொல்றான். சம்பு சாஸ்திரி சிரிச்சுக்கிட்டே, சத்தியாகிரகங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதம்ப்பா. அதை யார் வேணாலும் எந்த காரியத்துக்கு வேணாலும் உபயோகிச்சிட முடியாது. தவறுதலா உபயோகித்தா அது சத்தியாகிரகம் இல்ல, தூராகிரகம் அப்படின்னு சொல்லி